தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் 2 கொரிந்தியர் அதிகாரம் 9 வசனம் 6. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் தேவனை நோக்கி பார்க்கும்படியான பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, சிறுக விதைக்கிறவர்கள் சிறுக அறுப்பார்கள், பெருக விதைக்கிறவர்கள் பெருக அறுப்பார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நாங்கள் கர்த்தருடைய ஊழியத்துக்காக கர்த்தருக்காக ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசனமாய் அல்ல, கட்டாயமாய் அல்ல, எங்க மனதிலே நாங்கள் நியமித்திருக்கிறபடி ஆண்டவரே, ஆண்டவரே பெருக விதைக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி. உமக்கு ஸ்தோத்திரம். உதாரத்துவமாய் கொடுக்கிற நல்ல எண்ணத்தை கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளையும் கர்த்தர் ஊற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே கர்த்தருடைய ஊழியர்களுக்கு ஆண்டவரே அப்பா மிஷினரி ஊழியங்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு ஆண்டவரே, ஏழை விதவைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பெருக விதைக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நீர் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே திரும்பவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏராளமாய் பெருக கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த நாளிலே அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், தங்களுடைய காணிக்கைகளினால் ஆண்டவரே தேவனை கனம் பண்ணத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. முதன்மையானதை கொடுக்க, சிறந்ததை கொடுக்க, பெருக கொடுக்க, அதனால் உண்டாகிற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. தேவனுடைய சித்தத்தின்படி தேவனால் நடத்தப்பட்டு கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை முழுவதுமாய் அனுபவிக்க முடியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.